ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆவணி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே தனித்தனியாக பார்க்க இருக்கோம். ஒரு மிகச்சிறந்த ஒரு பலனை செய்யிருக்கு வாழ்க்கையில். ஏன்னா அந்த மாதம் அப்படி. பொதுவாக ஆவணி மாதம்னா என்னென்னா, சூரிய பகவான் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கும் காலம் தான் ஆவணி மாதம். ஏன்னா அந்த ஆவணி மாதத்தில் ஏன் ஒரு விசேஷ சிறப்பு அப்படின்னா, சூரிய பகவான் தான் வளர்ச்சிக்குரிய கிரகம். அப்போது அந்த கிரகம் சிம்ம ராசியில் ஆட்சி பெறும் பொழுது இந்த மாதத்தில் எந்த சுப காரியங்கள் செஞ்சாலும் அது வளர்ச்சியை கொடுக்கும், அதில் வெற்றியை கொடுக்கும். ஸோ அதனால் ஆவணி மாதத்தை முக்கியமான மாதமாக கருதுகிறோம். அதே போல் ஆவணி மாதம் பிறந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் நல்லாயிருக்கும். அரசு வேலை, அரசாங்க அனுகூலம், அரசார்ந்த பணி, இது எல்லாமே கிடைக்கும். வாழ்க்கையில் பொருளாதார ஏற்றம் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அதே போல் நம்ம இந்த ஆவணி மாதத்தில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. பொதுவாகவே காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு. எட்டாம் வீடுனா உங்களுக்கு புரியும், சரிங்களா? எட்டாம் பாகங்கிறது நமக்கு எப்பவுமே ஒரு புரியாத புதிர்னு சொல்லுவோம். இப்போ விருச்சிக ராசி அன்பர்களும் அப்படி தான், ஒரு புரியாத புதிராக தான் இருப்பாங்க. ஆனால் எந்த விஷயத்தையும் வந்து ஒரு குறிக்கோளோடு இருப்பாங்க. அதீதமான ஒரு ஆசைகள் இருக்கும் அவங்களுக்கு. ஆசைகள்லாம் வேட்கை, எந்த விஷயத்திலுமே அதிக வேட்கை இருக்கும். எந்த விஷயத்த செஞ்சாலும் அவங்களுக்கு திருப்தி ஆகாது. அது பண விஷயமா இருக்கலாம், இல்லை உறவு விஷயமா இருக்கலாம். உறவுல ஒருத்தவங்க அன்பு எவ்வளோ தான் கொட்டினாலும் இன்னும் நீ ஏமா அன்பா இல்லை, பாசமாக இல்லை, அது இல்லை, இது இல்லை, ஏதாவது குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த அவங்களுடைய தாட் என்னன்னு நம்ம புரிஞ்சிக்கவே கொஞ்சம் சிரமம்தான் விருச்சிகராசி அன்பர்கள் மட்டும். ஸோ அத்தகைய நிலையை கொண்டவங்க விருச்சிகராசி அன்பர்கள். ஆனால் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை வந்து எந்த நிலைக்கு போய் செய்வாங்க. ஒரு வாழ்க்கையில் முன்னேற நினச்சிட்டாங்கன்னா முன்னேறி காட்டுவாங்க. பக்கத்து வீடு ஒருத்தன் மாடி வீடு வாங்கிட்டாங்க, ஒரு கார் வாங்கிட்டாங்கன்னா இவங்களும் வாங்கணும்னு நினச்சி வாங்கியே தீருவாங்க. ஸோ அத்தகைய உழைப்புக்காரவங்களும் அவங்க தான், சரிங்களா? அதனால் அதீதமான காம எண்ணங்களும் உங்களுக்கு உண்டு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு. அதே போல் இந்த விருச்சிக ராசிக்கு நம்ம ஆவணி மாத கிரகங்களை பார்த்தோம்னா, ராசிக்கு 4ல் சனி இருக்கார் வக்கரமாக, ராசிக்கு 5ல் ராகு இருக்கார். அதே போல் ராசிக்கு 7ஆம் வீட்டு ரிஷபத்தில் குரு செவ்வாய் இருக்காங்க. ராசிக்கு 9ல் புதன் இருக்கார். ராசிக்கு 10ல் சுக்கிரனும் சூரியன் இருக்காங்க. ராசிக்கு 11ல் கேது இருக்கார். பொதுவாக அந்த விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 7ல் இருக்கார், குருவோட சேர்ந்து இருக்கார். அப்போது இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோட இருக்கனால கொஞ்சம் அமைதியாக செல்லக்கூடிய தன்மையை பெற்றிருப்பீங்க. எதுவுமே யோசிச்சு செய்வீங்க, எது பொறுமையாக கையாளுவீங்க, சில பேருக்கு அட்வைஸ் பண்ணுவீங்க. சில விஷயங்களை ஒரு நிதானமாக செயல்படக்கூடிய காலமாக அந்த காலம் இருக்கும். பண விஷயத்தில் கொஞ்சம் கரராக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்களில் அதிக ஈடுபாடு இருக்கும். சரிங்களா? அதாவது திருமணம் வயதில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக சரி, திருமண வரன்கள் உங்களை தேடி வரும். சரிங்களா? எல்லாம் தேடி போயிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு திருமணம் வந்து இந்த மாதத்தில் ஆவணி மாதத்தில் முடிஞ்சிருங்க. சில விருப்ப திருமணமாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே போல் உங்களுக்கு ராசிநாதன் குருவாக இருக்கிறால வரக்கூடிய மனைவி மூலமாக உங்களுக்கு அதிக அனுகூலம் கிடைக்கும். ஏற்கனவே கல்யாணம் ஆயிருந்தீங்க அப்படின்னா கல்யாணம் ஆனவங்களுக்கு மனைவி மூலமாக உங்களுக்கு வருமானம் இருக்குங்க. மனைவி பேரில் சொத்து பத்து வாங்கலாம், மனைவி பேரில் ஒரு இடம் வாங்கலாம், மனைவி பேரில் ஒரு வீடு கட்டலாம். ஏதோ ஒரு வகையில் மனைவி பேரில் செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கும். மனைவி பேரில் ஒரு தங்க ஆபரண சேர்க்கைகள் வாங்கலாம், வெள்ளி பொருட்கள், தங்க ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்குவீங்க. அப்படி இல்லைன்னா கடை அடகு வச்சு தான் மீட்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் கொண்டு கொடுக்கும். ஏன்னா உங்களுக்கு 10ல் சுக்கிரனும் சூரியன், 10ல் சூரியன் திக்பலம் இருக்கிறார், சுக்கிரன் கூட இருக்கிறார். கண்டிப்பாக தொழிலில் புதிதாக பார்ட்னர்ஷிப் சேருவாங்க. பெண்கள் அதிக அளவு முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் தங்கக்கடை, தங்க ஜுவல்ஸு இந்த மாதிரி வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, வெள்ளி பொருட்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும், அதிக லாபங்கள் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு வண்டி வாகனங்கள் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு சூப்பராக இருக்கும் இந்த காலம். அதே போல் பெண்கள் ஆதரவு இந்த காலத்தில் அதிக கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. அது உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த மாதம் வந்து அருமையான மாதம். ஏன்னா தொழிலில் வந்து உங்களுக்கு கொடியேட்டி பறக்க போகிறீங்க. தொழிலில் நான் தான் ராஜா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த விருச்சிகராசி என்பவர்கள் இருக்கும். அதே போல் நிறையா பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில்லா சாமிங்களுக்கு புதிதாக தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. வேலை தேடி அலைவர்களுக்கு கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக செவ்வாய் வருவதால் குரு பகவானும் உங்களுக்கு இதற்காக நீங்களே முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பேங்க்லேயோ நிதி நிறுவனங்களையோ அல்லது இது மாதிரி ஜுவல்ஸ் கடையிலையோ இல்லை ஏதோ ஒரு வகையில் ஒரு உத்தியோகம் கிடைக்குங்க ப்ரைவேட்டில். அதே போல் கவர்மெண்ட் ஜாப் வேணுங்கிறவங்களும் கண்டிப்பாக கவர்மெண்ட், ஏன்னா சூரியன் ஆட்சி பெறக்கூடிய காலத்தில் அரசு வேலைக்கு ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கும். எதுவும் எக்ஸாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், அதே போல் கிடைக்கும். அதே போல் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிருக்கீங்கன்னா போஸ்டிங் பண்ணால் கண்டிப்பாக போஸ்டிங் போகிறவங்களுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் உங்கள் தொழிலில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் நீங்கி உங்களை வந்து யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ அவங்களாம் வந்து விலகி போகிறதுக்கு அதீத சான்ஸ் இருக்குது. சரிங்களா? அதே போல் இந்த ஆவணி மாதம் விருச்சிக ராசி என்பவர்களுக்கு உங்கள் விருப்பமெல்லாம் நிறைவேறும். ஏன்னா நீங்கள் நிறையா விரும்புவீங்க. சரிங்களா? உங்களுக்கு விருப்பமெல்லாம் நடைபெறணும்னு நினைப்பீங்க. அந்த விருப்பமெல்லாம் நடைபெறக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பொருளாதார ஏற்றம் எப்பவுமே உங்களுக்கு ஒரு மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். நம்ம குழந்தை குட்டியை பார்த்துக்கணும், நம்ம 4 மணி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்போ பிறவிலே இருக்கும். இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு அப்படி தான். சரிங்களா? அவங்க எப்பவுமே ஒரு நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு அந்த தீராத வேட்கைக்கு கண்டிப்பாக அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்கும். அதே போல் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள்லாம் பொதுவான பலன்கள் தான். நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கோங்க. விதிங்கிறது அதில் வந்து லக்கணம், சந்திரங்கிறது உடல், தசாபதிங்கிறது நல்ல நேரம். ஏன்னா ஒரு மனிதன் வாழ்க்கையில் வந்து திடீர்னு முன்னேறான் பார்த்தீங்கன்னா சில பேர் இருப்பாங்க.
வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா திடீர்னு முன்னேறிடுவாங்க. ஏதோ ஒரு கடை வைப்பாங்க, இன்னொரு 2 கடை வைப்பாங்க, அப்புறம் 3 கடை வைப்பாங்க, அப்புறம் பெரிய கோடீஸ்வரர் ஆயிடுவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் அவங்களுக்கு ஃபேவரட்டான கிரகங்கள் தசா நடத்தும் பிறந்ததுலேருந்து. அப்போ அவங்க படிப்படியாக வளர்ச்சி இருக்கும். ஆனால் ஏழ்மையில் இருந்திருப்பாங்க. சிலவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபேவரட்டாக இல்லாத கிரகங்கள் தசா நடத்தும். அப்போது அந்த மன கஷ்டங்கள் உழைப்பு நிறைய பேர் வேண்டுவாங்க, நான் என்ன பாவம் பண்ணேன், ஏன் கஷ்டத்துக்கு கஷ்டம் வருது, அதுக்கு தான் ஜாதகம் பார்க்குறது. சரிங்களா? என்ன தசா புத்தி, ரீசெண்டாக என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, ரீசெண்டாக என்ன நடக்குது, அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது, அதுக்கு என்ன சொல்யூஷன், என்ன பரிகாரம், இதுதான் நம்ம ஆஸ்ட்ராலஜி பார்க்குறது. சரிங்களா? ஸோ உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணிக்கோங்க, அதன் மூலம் முடிவெடுங்க. உங்கள் வாழ்க்கை எல்லாருக்கும் இந்த ஆவணி மாதங்கிறது உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்க்காத விஷயங்களையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குங்க. ஏன்னா உங்களுக்கு 7ஆம் பார்வையாக குரு செவ்வாய் பார்வை இருக்குது. சரிங்களா? அப்போ இடம் சார்ந்த விஷயங்கள், வீடு மனை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் கட்டக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அதை கண்டிப்பாக செய்யுங்க. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக, ஏன்னா காலபுருஷனுக்கு 5ல் ஆட்சி வருகிறார். அப்போ 5ல் ஆட்சி வரும்பொழுது கண்டிப்பாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு 100க்கு உலகத்துக்கே சொல்கிறேன், 100க்கு 80% குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு அநேக வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக உங்கள் இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கங்க, கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடச்சிருங்க. அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் யாருக்கெல்லாம் சில சட்டையில் பிரிஞ்சிருப்பீங்க, ஆனால் மறுமணம் சார்ந்த நடக்குமா? கண்டிப்பாக நடக்கும். அதே போல் குடும்பத்தில் பிரிஞ்சிருக்க சாமி சேருவனா கண்டிப்பாக சேரக்கூடிய காலமாக இந்த காலம். ஏன்னா குரு பார்வை இருக்கும்போது கண்டிப்பாக சேர்த்து வச்சுருவார். இப்போ குருங்கிறது யார்? இரு பக்கமும் ரெண்டு பக்கம் சமரசம் செய்யக்கூடியவர் தான் குரு. பஞ்சாயத்து தலைவர் சொல்லுவோம்ல, அவர் தான் குரு. சரிங்களா? அப்போது குடும்பம் பிரிஞ்சிருந்தாலும் அதை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு நபராக ஏதோ ஒரு வகையில் குரு பகவான் வருவார். ஒரு ஊர் தலைவராகவோ இல்லை ஏதோ அதை சேர்த்து வைப்பார். ஸோ அந்த விஷயமும் நடைபெறுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் தொடர்ச்சியாக நமக்கு விருச்சிகராசி நண்பர்கள் தொடர்ச்சியாக நிறைய ஜாதகம் அனுப்பி ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. இந்த தருணத்தில் அனைவருக்கும் நன்றியை சொல்லி, இந்த ஆவணி மாதங்கிறது விருச்சிக ராசிக்கு நீங்கள் விரும்பியதை ஆசையெல்லாம் நிறைவேறக்கூடிய மாதமாக கண்டிப்பாக.